பக்தர்கள் அனைவருக்கும் ஜெயந்தி பால சீனிவாசன் அநேக கோடி நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்ற தலைப்பின் மூலம் திருப்பாச்சேத்தி திருநோக்கிய அழகியநாதர் என்ற சிவஸ்தலத்தை பற்றி விவரிக்க உள்ளேன். சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான பாண்டிய மன்னர் கால கோவில். திருமகள் வழிபட்ட ஸ்தலம். இரண்டு மரகத லிங்கங்கள் தரிசனம் தரும் ஸ்தலம். இரு நாய்கள் வாகனத்துடன் பைரவர் அருள்வது. திங்கட்கிழமைகள் தோறும் சிவனுக்கு துளசியால் அர்ச்சனை செய்யப்படுவது. நள சக்கரவர்த்தியால் கட்டப்பட்ட விமானத்தை உடையது. பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் ஸ்தலம். இப்படி பல சிறப்புகளை கொண்ட ஒரு அற்புத ஸ்தலமான திருப்பாச்சேத்தியில் உள்ள மறுநோக்கும் பூங்குழலி உடனாய திருநோக்கிய அழகிய நாதர் கோவிலை பற்றிய வரலாறு பற்றி பார்ப்போம். மூலவர் அருள்மிகு திருநோக்கிய அழகிய நாதர், இறைவி அருள்மிகு மறுநோக்கும் பூங்குழலி. பாரிஜாத மரம் இந்த ஆலயத்தில் தல விருட்சமாகும். லட்சுமி தீர்த்தம் இந்த ஆலயத்தின் தீர்த்தமாகும். இக்கோவில் சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. முன்னர் வடுகநாதபுரம் என்று அழைக்கப்பட்டது. மதுரையிலிருந்து சுமார் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் ராமேஸ்வரம் செல்லும் வழியில் இவ்வூர் அமைந்துள்ளது. இறை அருளுடன் வளம் நிறைந்த பகுதியாக இருப்பதால் திருப்பாச்சேத்தி என்றும், லட்சுமி வழிபட்டதால் லட்சுமிபுரம் என்றும், பவள மல்லிகை காடாக விளங்கியதால் பாரிஜாத வனம் என்றும், நல சக்கரவர்த்தி துர்வாச முனிவர்கள் ஆகியவர்கள் வழிபட்டதால் உன்னதபுரி என்றும் இவ்வூருக்கு பல பெயர்கள் உண்டு. இங்கு வில்வ மரங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. சுற்றுப்புற பிராகாரத்தில் வலம்புரி விநாயகர், முருகன், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், துர்க்கை, பிரம்மன் மற்றும் நவ கிரகங்கள் ஆகியவர்கள் உள்ளனர்.
இக்கோவிலில் தனி சன்னதியில் இரண்டு பக்கமும் நாய் வாகனத்துடன் காட்சி தரும் காலபைரவர் அபூர்வ திருமேனி கொண்டவர். வயிற்று நோய், வாத நோய், சரும நோய் மற்றும் இருதய நோய் முதலிய நோய்களை நீக்கி அருள்வதால் இவர் கஷ்ட நிவாரண பைரவர் என்றே அழைக்கப்படுகிறார். இசைக்கு அதிபதியான நடராஜர் இங்கு ஒளி வடிவாக இசைக்கல் நடராஜராக இருக்கிறார். இவரது திருமேனியை தட்டினால் இசை ஒலி எழும்பும் என்பது ஒரு தனி சிறப்பாகும். சுயம்பு மூர்த்தியான இவருக்கு வான்மீகநாதர், பாரிஜாத வனரதீசர், சக்கரவர்த்தீஸ்வரர், லட்சுமி வரத சுந்தரேஸ்வரர் என்ற பெயர்களும் உண்டு. பக்தர்களே, எதற்காக திருமகள் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டாள் என்றும், சிவனுக்கு உகந்தது வில்வம் மட்டுமே, ஆனால் இங்குள்ள சிவபெருமானை துளசியால் அர்ச்சனை செய்யப்படுவது பற்றி விவரங்களை பார்ப்போம். துளசியை சிவபெருமான் உண்டாக்கிய இடம் இத்தலமே. ஒரு சமயம் பிரம்மா சிவனின் கோபத்தை அனலாக திரட்டி கடலுக்குள் செலுத்தினார். கடலுக்குள் புகுந்த அனல் குழந்தையாக பிறக்கவே அதற்கு ஜலந்திரன் என பெயரிட்டனர். ஜலந்திரன் முனிவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் தொந்தரவு கொடுத்தான். அவனை அழிப்பதற்கு அவனுடைய மனைவியான பிருந்தையின் பதிவிரத்தை அழிக்க வேண்டும் என்று திருமால் அறிந்தார். அதனை அறிந்த பிருந்தை தீயில் புகுந்து தன் உயிரை மாய்த்து கொண்டான். ஜலந்தரனும் தன் வலிமையை இழந்து சிவனிடம் தோற்றான். சிவன் பூமியில் ஒரு வட்டத்தை வரைந்து ஜலந்திரனை எடுக்க கூறிய போது அது சக்கரமாகி அழித்தது. பிருந்தையின் சாம்பலில் திருமால் கலந்தார். வைகுண்டம் இருண்டது. இதை கண்ட மகாலட்சுமி திருமாலை நினைத்து மிகவும் மனவேதனை அடைந்தாள். அப்போது பார்வதி தேவி மகாலட்சுமியிடம் பூலோகத்தில் உன்னத புரி என்னும் திருப்பாச்சேத்தியில் உள்ள புற்றிடம் கொண்ட ஈசனை வழிபட்டால் லட்சுமியின் கணவனான திருமாலை அவள் அடையலாம் என்று கூறினாள். திருமகளும் ஒரு மண்டலம் அங்கேயே தங்கி சிவ வழிபாடு செய்தாள். திருமகளுக்கு காட்சி தந்த சிவபெருமான் சில விதைகளை கொடுத்து பிருந்தையின் சாம்பலில் தூவ சொன்னார். அவ்வாறு தூவியதும் அதிலிருந்து துளசி தோன்றவே திருமால் சிவனை துளசியால் அர்ச்சித்துவிட்டு மீதியை மாலையாக்கி தன் கழுத்தில் அணிந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சி ஒரு சோமவார தினத்தன்றுதான் நிகழ்ந்தது. எனவே இன்றும் சோமவாரத்தில் இறைவனுக்கு துளசியால் அர்ச்சனை செய்யப்படுகிறது.
இத்தலம் துர்வாச முனிவராலும் பூஜிக்கப்பட்டது. இவரே நல சக்கரவர்த்தியிடம் இத்தல பெருமையை உணர்த்தி அவனது சனி தோஷத்தை நீங்கச் செய்தார். தன் மனைவி தமயந்தியை பிரிந்த நளன் இங்குள்ள அழகியநாதரை வழிபட்ட பிறகு அவளை மீண்டும் அடைந்தார். அதற்கு நன்றி கடனாக நல சக்கரவர்த்தியால் கட்டப்பட்டதுதான் இங்குள்ள புண்ணிய விமானம். இந்த விமானம் கலியுகத்தில் திருப்பாச்சேத்தியில் மட்டுமே இருப்பது விசேஷமாகும். மேலும் நல சக்கரவர்த்தி இங்குள்ள இறைவனை வணங்கி இரண்டு மரகத லிங்கங்களையும் ஒரு நவரத்ன மாலையையும் காணிக்கையாக கொடுத்து அர்த்த மண்டபத்தையும் எழுப்பியுள்ளார். இவற்றுக்கெல்லாம் ஆதாரமாக கல்வெட்டுகள் உள்ளன. உச்சிகால பூஜையின் போது இரண்டு மரகத லிங்கங்களுக்கும் அபிஷேகம் நடைபெறுகிறது. ஒரே நேரத்தில் இரண்டு மரகத லிங்கங்களையும் காண்பது அபூர்வமாகும். பிரம்மஹத்தி தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து மூலவரை வணங்கி வழிபட்டு அதனால் தோஷம் நீங்கி அவர்களுக்கு நற்பயன்கள் கிடைத்த வரலாறு இங்கே இருக்கிறது. இவ்வாறு பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கும் சிறப்பான வழிபாட்டு தலமாக இருப்பதால் இந்த தோஷம் உள்ளவர்கள் அனைவரும் இங்கு வருகிறார்கள். இத்தலத்திற்கு வந்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிந்த தம்பதிகள் மீண்டும் இணைவதற்கு இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். பக்தர்களே, இதுவரையில் மேலே கூறப்பட்டுள்ள தனி சிறப்புகளை கொண்ட முக்கிய சிவஸ்தலமாகிய அருள்மிகு திருநோக்கிய அழகியநாதர் கோவிலை பற்றி விவரங்களை பார்த்தோம். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட வழிபாட்டு தலமாகிய இத்தலத்திற்கு அனைவரும் சென்று வழிபட்டு தோஷங்களை நிவர்த்தி செய்து நலமுடனும் வளமுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ வேண்டும் என்றும், அடுத்த புதன்கிழமை அன்று சிறப்பு சிவஸ்தலங்கள் என்ற தலைப்பின் மூலம் மற்றும் ஒரு சிறப்பு சிவஸ்தலத்தை பற்றிய விவரங்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஜெயந்தி பாலசீனிவாசன். நமஸ்காரங்கள், நன்றிகள். ஓம் நம சிவாய.